சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம்.
வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசை. இன்னைக்கு ஐயனுடைய ஆணைக்கிணங்க இன்னைக்கு அன்னதானம் பண்ணுறதுக்கு நானும் செல்வியும் கிளம்பிட்டோம். அன்னதானம் கொடுத்துட்டு வந்து பார்க்கலாம். அன்னதானம் என்பது ஒரு பிறவி கர்மாவையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நிறைய பேருக்கு அது பிடிக்கிறது இல்லை. ஏன்னா செலவாகுது இல்லையா, அதனால பிடிக்காது நிறைய பேருக்கு. நமக்கு அப்படி இல்லை, நம்ம கையிலிருந்து கொடுக்க பொருளை இறைவன் எந்த வழியில இருந்து இதை பண்ணுடான்னு கொடுப்பாரு. அதை நம்ம தாராளமாக பண்ணிட்டு இருக்கோம். நல்லபடியாக அந்த வீடியோலாம் பாருங்க. பார்த்துட்டு வந்து உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் பதிவு பண்ணுங்க. சரிங்களா? வணக்கம். சர்க்குருவே சரணம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அற்புதமான வீடியோ. மக்களுக்கு என்ன செய்யறோமோ இல்லையோ, உணவும் உடையும் இருக்க இடம், மானம் காப்பதற்கு, உயிரை காப்ப, இதை மட்டும் நம்ம செய்யணும். சர்க்குருனுடைய ஒவ்வொரு வார்த்தையும் அதான் சாமி நான் சொல்லிட்டு இருக்கேன். அவர் என்ன சொல்லுவாருன்னா, டேய் சோறு போடுறா, ரெண்டாவது நல்ல விஷயங்களா பேசுறா, அமைதியாரு சாமி அப்படிம்பாரு. ரெண்டாவது ஒண்ணு, எனக்கு தெரிஞ்சவன் வர்றான்னா கேளு, வாங்கு, சாப்பிடு, நல்லது செய், இதை தான் சொல்லுவார் அவர். எங்களுக்கு சொன்ன விஷயம் ஐயனை பொறுத்த அளவுல எனக்கு ஐயன் பொறுத்தது எல்லாருக்குமே செய்டா, நல்லது செய்டான்னு போனோம். போர்வை எல்லாமே எடுத்தோம், சேலை, துணிமணி எல்லாம் எடுத்தோம். வெறும் சாப்பாடு மட்டும் கொடுக்காம தெருவோரம் இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஏதாவது செய்யலாம்னு நினைச்சோம். அதை தான் செஞ்சுட்டு இருக்கோம். உங்களை நாங்க செய்யுங்கன்னு சொல்லலை, உங்களுக்கு மனசுல பட்டா நல்ல விஷயங்கள் பார்க்கும்போது செய்யுங்க. அங்க நம்ம தெருவழி போறவங்க யாராவது ரொம்ப இதா இருந்தாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா கூப்பிட்டு எப்பயுமே நம்ம வீட்டுல வச்சு செல்வி அவங்க கிட்ட சொல்லி எப்படி இந்த சேலைகளை இந்த அன்னதானங்களை நம்ம செஞ்சுட்டு இருக்கோங்கிறத விளக்கி எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ண சொல்லுவாங்க. அதுதான் செல்வியோட வேலை. பாருங்க, மிக முதியவர்கள், என்னை பொறுத்தவரையில ரொம்ப முதியவங்க எல்லாம் கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்காக அந்த உடுத்து சேலை உடுத்தி அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது மிக சந்தோஷமா இருக்கும். உணவுகளை எடுத்துக்கிட்டு நானும் செல்வியும் வண்டியில போய் தான் கொடுக்கறது பழக்கம் எப்பயுமே. உங்ககிட்ட அதான் சொல்றேன், முடிந்தவரை யாருக்காக ஏன் உங்களால எது முடியும் அப்படின்னா நினைக்கும் போது கொடுத்துருங்க. அன்னதானம் செய்யுங்க. சர்க்குருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அன்னதானம். அது மட்டும் இல்லைங்க, கர்மாவை போக்கும் மிக அற்புதமான ஒரு விஷயம் அன்னதானம். அதை தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு என்னன்னு தெரியல, அன்னதான வீடியோ பிடிக்கிறது இல்லை. ஏன்னா அது செய்யணும் இல்லையா, அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும். அப்படி அல்ல, மிக அற்புதமான ஒரு விஷயங்கள்ல அன்னதானம் மிக அற்புதமான ஒரு முன்னிலையில் இருக்கிறது தான் அன்னதானம். எத்தனை மக்கள் அந்த ஒருவேளை உணவுக்காக சிரமப்படுறாங்க, வயதானவர்கள் பாருங்க. இந்த தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு நாங்க சொல்றது, நானும் செல்வியெல்லாம் ஓடி ஓடி பண்ணணும்னு பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு சொல்றது இதுதான். இல்லாதவர்களுக்கு கொடுங்க, பசிச்சவங்களுக்கு சோறு போடுங்க, நல்ல விஷயங்கள் செய்யுங்க. ஐயன் உங்களோடு இருப்பார். ஐயன் எப்ப இருப்பாரு? நான் கேட்கிறேன், ஐயன் எப்ப இருப்பாரு? எதுவுமே செய்ய மாட்டேன், ஒண்ணுமே செய்ய மாட்டேன், நான் ஆண்டவனை வேண்டுவேன், ஆண்டவன்கிட்ட சேலஞ்சு பண்ணுவேன், ஆண்டவன் இது செஞ்சாதான் செய்வேன்னு சொன்ன எப்படி ஆண்டவன் நம்ம கூட இருப்பாரு?
நினைச்சு பாருங்க. எந்த பிரதிபலனும் பார்க்காம நீங்க செய்யணும். அப்பதான் இறைவன் சர்க்குரு ஞானவள்ளல் கணக்கம்பட்டியார் நம்ம கூட இருப்பாரு. கணக்கம்பட்டியாருடைய வேத வாக்கே என்ன? நல்ல நிறைஞ்ச மனசு, நீதி நியாயம் தர்மம், இது இருக்கணும். எத்தனை பேருக்கு இருக்கு இன்னைக்கு நம்ம நாட்டுல நீதி நியாயம் தர்மம்? எத்தனை பேருக்கு இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். சாரி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம சொல்லி இன்னொருத்தர் சொல்லி செய்யறது இல்ல, சொல்லாம வரணும், அடிமனசுல இருந்து வரணும். நிறைய பேர்கிட்ட காசு இருக்கு, நிறைய பேர்கிட்ட காசு இருக்கு, ஆனா கொடுக்கிற மனசு வருதா? இல்ல. ஒரு சில நல்ல உள்ளங்கள் சர்க்குருவின் கருணையால, ஐயா இந்த ஐயா இதை செய்யுங்க, எங்களால வர முடியல. வெளிநாட்டில் இருக்கும் மக்கள் எத்தனை பேர், என் சகோதரிகள், என் அம்மாமார்கள், என் தங்கச்சி, எத்தனை பேர் அக்காமார்கள், அம்மாமார்கள், அண்ணன்மார்கள், என்னால வர முடியல, நீங்க செய்யுங்க பாலா, தேனி பாலாட்ட கொடுத்த செய்வீங்க. நானும் செல்வியும் அதை அருமையாக செய்வோம், எந்தவித மாற்றம் இல்லை. முதியோர்களுக்கான மரியாதையை நாங்க கொடுப்போம். முதியோர்களுக்கான துணிமணிகள், சேலைகள், வேஷ்டிகள், போர்வை. நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப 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 முடியாதவங்க தெருவோரம் இருக்காங்க. எனக்கு அந்த மன வருத்தம் தான். சட்டைகள் கொடுக்க முடியல எங்களால, அந்த சூழ்நிலையில் இப்ப இல்லை, சரிங்களா? சட்டை கொடுக்க முடியல. அந்த சட்டை ஏன்னா வெறும் வேஷ்டி துண்டு மட்டும் தான் கொடுக்குறோம். இந்த மாதிரி கூலிங் கிளைமேட், ரொம்ப ஒரு கிளைமேட் மோசமா இருக்கு, வெயிலா இருக்கு, காத்தா இருக்கு, என்ன பண்றது முடியல. இறைவன் சர்க்குரு அதுக்கு ஒரு வழி வகுப்பார். அன்னைக்கு சட்டைகளை எடுத்து கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் கொடுப்போங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஐயனுடைய கருணை நான் சொல்வதெல்லாம் அந்த கணக்கம்பட்டி ஜீவ சமாதியை மிதிப்பதற்கு முன்னால உங்களை நீங்க சரி பண்ணிக்குங்க. எப்ப போனாலும் கிடைக்கும், எப்ப போனாலும் கிடைக்காத ஐயனுடைய அருள். நான் ஓப்பனா சொல்றேன். நல்ல மனசோட, நிறைவான மனசோட, பிறருக்கு நல்லது செய்யும் மனசோட நீங்க அங்க போனா தான் அந்த கணக்கம்பட்டி ஜீவ சமாதியில் நமக்கு ஒரு நல்ல விஷயங்களை கிடைக்கும். நிறைய பேர் போறதே இல்லை. வெளியே இருந்துட்டு நான் அதை பண்றேன் இதை பண்றேன் 1000 கேள்வி கேட்கறீங்க. 1000 கேள்வி கேட்பதை விட அந்த ஒரு முறை அந்த மண்ணை போய் மிதிச்சிட்டு வாங்களே, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க,
உங்க பிள்ளைக்கு நல்லா இருக்கும், உங்க குடும்பமே நல்லா இருக்கும். ராஜா சத்தியமா சொன்னேன், சாப்பாடு சாமி நல்லா வரும்.
அந்த பெரியவர் வாழ்த்திட்டு போறதை பாருங்க. எங்களை மட்டும் வாழ்த்தல, அவங்க கிட்ட சொல்லிதான் செஞ்சோம். எங்களுக்கு உதவி செய்த அத்தனை நபர்களையும் வாழ்த்த வேண்டும் என்று சொன்ன அவராவே அந்த வகுர் நிறையும் போது, அந்த அற்புதமான அதுகள் வரும்போது நான் கண்டிப்பா செய்வேன், கண்டிப்பா நான் பண்ணுவேன். நான் மூணு செல்வியும் போய் பண்ணிட்டு இருக்கோம் அந்த இடத்துல. நிச்சயமா இதை பண்ணணும். அவரு அருமையாக மனதார வாழ்த்தி விட்டு போறாரு. அடி மனசுல இருந்து வாழ்த்துறாங்க. அதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. உங்களுக்கு எல்லாம் அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். எங்களுக்கு இந்த அற்புதமான பணியை செய்வதற்கு எனக்கும் செல்விக்கும் இந்த அற்புதமான பணிக்கான இது எனக்கு கிடைக்குதோ இல்லையோ உங்களுக்கு கிடைக்கணும். அதுதான் நான் வேண்டுறது. எல்லாருக்குமான வேண்டுதல் என்னன்னா, எல்லோரும் நலமுடனும் வளமுடனும் கடன் இல்லாம பிரச்சனை இல்லாம வாழணும். இவரை ஒண்ணு சொல்லி ஆகணும். இவர் நடந்து வந்துட்டு இருந்தாரு, செல்வி கண்டுபிடிச்சு கூப்பிட்டுருச்சு. அவரை பார்க்கும்போது எப்படி இருக்கு பாருங்க. அவருக்கு கூப்பிட்டு எல்லாத்தையுமே செல்வி கொடுத்துச்சு, அந்த உணவு எல்லாமே கொடுத்து. அவர் உட்கார்ந்து சாப்பிட்டதெல்லாம் பார்த்தா கண்கொள்ளா காட்சி. அதை நான் வானான்னு எடுக்கல, சரிங்களா? பாருங்க, எல்லாருக்குமே முடியாதவர்கள், மனநலம் பாதிச்சவங்க அவரு, அவங்க அம்மா கூட இருந்துட்டு இருக்கு. செல்வி கொண்டு போய் அந்த சேலையையும் அவருக்கான வேஷ்டியையும் கொடுக்குற காட்சி தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. மன நிறைவா செய்யணும். எந்திரிக்க முடியாதவங்க பாருங்க, ஒரு வீட்டு முன்னாடி உட்காந்து எந்திரிக்க முடியாத முதியோர், அது எங்கேயும் கண்டுபிடிச்சிரும், கண்டுபிடிச்சு செல்வி கொண்டு போய் கொடுத்துருவாங்க. மிக அற்புதமான ஒரு விஷயம்தான். எங்க வீட்டு முன்னாடி பாத்தீங்கன்னா பெரியவர் எப்படி வந்தாருன்னே தெரியல, அப்படியே சர்க்குரு மாதிரி எங்களுக்கு ஒரு சித்தன் வந்த மாதிரியே ஒரு காட்சி எங்களுக்கு. செல்வி கூப்பிட்டு அந்த இடத்துலயுமே உடனே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அழகா எடுத்து வச்சு ஒரு பையையும் பாருங்க ரெடி பண்ணி கொடுத்த காட்சி தான் நீங்க பாக்குறீங்க. மீண்டும் நான் சொல்றதெல்லாம் அடுத்த பதிவில் உங்களோடு உண்மையை உறக்க சொல்வோம் பதிவில் நாங்க சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது தேனி பாலா செல்வி.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.